Praise the Lord. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நீங்கள் நிறைய அதிசயம் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. ஆனால் நாட்களும் காலங்களும் மாறினாலும் நம்ம மாறாத வரைக்கும் எந்த ஒரு அதிசயம் நடக்காது அப்படின்றது தான் உண்மை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புத்தாண்டில் பூமிக்கு புதுசாக எந்த பாதையும் கிடைக்கிறது இல்லை. வழக்கமான பாதையில் ஒரு பயணம் தான் இது. வேகமோ திசையோ மாறாத ஒரு பயணம் தான் நம்ம வாழ்க்கை. இந்த புத்தாண்டுல அதிசயம் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கிறது வீண். ஏன்னா நம்ம வந்து மாற வேண்டும். நம்ம மாறினாதான் புத்தாண்டுல அற்புதங்கள் நடக்கும், அதிசயங்கள் நடக்கும். ஆனா இன்று முதல் நம்மளுடைய வாழ்க்கையில மாற்றத்தை கொண்டு வர முடியும். அது எந்தெந்த விஷயத்துல அப்படின்னு பாத்தீங்கன்னா, உலகை பின்னிறுத்தி விட்டு இறைவனை முன்னிறுத்த முடியும். அலைபேசியை மூடிவிட்டு திருமறையை திறக்க முடியும். இச்சைகளை புதைத்துவிட்டு நற்பயிராய் முளைக்க முடியும். பொழுதுபோக்கை குறைத்து காலத்தை பொன்னாக்க முடியும். பிறர் குறைகளை தேடுவதை விட்டு என் திறமைகளை தேட முடியும். தோல்விகளின் பாடத்தை எடுத்து படிக்கட்டாக மாற்ற முடியும். பாவம் என்னும் சிறு சிறு ஓட்டத்தை மூடி பேராபத்தை தடுக்க முடியும். தாறுமாறான ஓட்டத்தை விட்டு லட்சிய திசையில் ஓட முடியும். நாளைய கவலைகளை விட்டு அனுதின கடமையை செய்ய முடியும். நமக்காய் மட்டும் வாழ்வதை விட்டு பொது வாழ்வை தேட முடியும். இப்படிதான் நம்ம புத்தாண்டை மாற்ற முடியும். புத்தாண்டு நம்மளை மாற்றாது. மாற்றத்தை விரும்புங்க, மாற்றப்படுவீர்கள். மாற்றப்பட்டவர்களாலேயே மாற்றத்தை கொண்டு வர முடியும். கண்டிப்பா மாற்றப்படுவீங்க. இந்த ஆண்டுல அதிசயங்கள் நடக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எங்க Bethel G N M Church சார்பாக உங்க எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். God bless you all.